அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவு அளித்து வரும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. செங்கோட்டையனுக்கு ஆதரவாக மதுரையில ஒட்டப்பட்ட போஸ்டரால் மிகப்பெரிய அளவுல ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அந்த நோட்டீஸ் அடிச்சு ஒட்டினவரு அவர் பேரை தெளிவா குறிப்பிட்டிருக்காரு. மிசா சி எஸ் செந்தில், மத்திய தொகுதியினுடைய செயலாளர், மதுரை மாநகர் மாவட்டம் அப்படின்னு சொல்லி தான் ஒட்டி இருக்கிறாரு. அந்த நோட்டீஸ் அடிச்சு ஒட்டுறதுல யார் யார் போட்டோலாம் இருக்குன்னா எஸ்பி வேலுமணி, தங்கமணி, ராஜன் செல்லப்பா இவங்களுடைய போட்டோலாம் வந்து இருக்குது. பக்கத்துல பெருசா செங்கோட்டையன் அவருடைய போட்டோ இருக்குது. அந்த நோட்டீஸ்ல வந்து அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் செங்கோட்டையன் அவர்களுக்கு ஒய் பிளஸ் பிரிவு பாதுகாப்பு வழங்கிய மத்திய அரசுக்கு நன்றி நன்றி நன்றின்னு சொல்லி போட்டிருக்கு. இன்னும் ஒய் பிரிவு பாதுகாப்பு வந்து இன்னும் கொடுக்க கிடையாது, அது இன்னும் பரிசீலனையில தான் இருக்குது அப்படிங்கிறதா நமக்கு கிடைச்ச தகவல். ஆனா இந்த நோட்டீஸ் அடிச்சு ஒட்டினவர் தங்கமணி வேலுமணி போட்டோ போட்டு ஒட்டியிருக்காரு. ஏன் ஆஹ் இது ராஜன் செல்லப்பா அவர்களுடைய போட்டோ போட்டு ஒட்டணும்? இங்கதான் நமக்கு ஒரு டவுட் வருது. இல்ல இவர் நோட்டீஸ் அடிச்சு ஒட்டினவர் அதிமுக அதிருப்தியில ஒட்டினாரா, இல்ல செங்கோட்டையனுடைய ஆதரவாளர் நான் தான் சொல்லி எல்லாத்துக்கும் தெரிஞ்சுக்கிறதுக்காக இதை ஒட்டினாரா? எஸ்பி வேலுமணி, தங்கமணி, ஆஹ் ராஜன் செல்லப்பாவை எடப்பாடி பழனிசாமி கிட்ட மாட்டி விடுறதுக்கு இந்த நோட்டீஸ் ஒட்டினாரான்னு தெரியல. இந்த நோட்டீஸை இந்த நோட்டீஸை அடிச்சவர் வந்து ராஜன் செல்லப்பாவுக்கு ரொம்ப நெருக்கமானவரா, இல்ல ராஜன் செல்லப்பாவை பிடிக்காதவரா அப்படின்னு தெரியல. ஏன்னா ராஜன் செல்லப்பா வந்து எப்போதுமே வந்து எடப்பாடி பழனிசாமியுடைய ஆதரவாளர், ரொம்ப தெளிவா பேசுவார். அண்ணே அண்ணே அண்ணனே சொல்லி பேசுவார். அந்த அண்ணன் எடப்பாடி பழனிசாமி கிட்ட ராஜன் செல்லப்பாவை மாட்டி விடத்த இந்த நோட்டீஸ் அடிச்சு ஒட்டிருக்காரு அப்படிங்கிறது மட்டும் நமக்கு நல்லா தெரியுது. எஸ்பி வேலுமணி, தங்கமணி இவங்க மேல வந்து எடப்பாடி பழனிசாமினால ஆக்ஷன் எடுக்க முடியாது. ஏன்னா கொங்கு மண்டலத்துல அவங்களுக்குன்னு ஒரு செல்வாக்கு இருக்கு. இவங்களெல்லாம் மீறி எடப்பாடி பழனிசாமி கோயம்புத்தூர் வந்தாலுமே ஒரு சிறப்பான ஒரு வரவேற்பு கிடைக்காது. எஸ்பி வேலுமணி, தங்கமணி இவர்களை வச்சுதான் எடப்பாடி பழனிசாமிக்கு மரியாதை. அப்போ அவங்க மேல ஆக்ஷன் எடுக்க முடியாது. மதுரையை பொறுத்தவரை ராஜன் செல்லப்பா மேல ஈஸியா வந்து ஆக்ஷன் எடுத்துடலாம். உன் போட்டாவை ஒட்டுற அளவுக்கு என்னை எதிர்த்து நோட்டீஸ் அடிக்கிறான்னா அப்போ உன்னுடைய ஆதரவாளர் தானே இருப்பா அப்படின்னு சொல்லிவிட்டு ராஜன் செல்லப்பா மேல ஆக்ஷன் எடுக்கக்கூடிய வாய்ப்பும் வந்து இருக்கு. இதுல நமக்கு முக்கியமா இந்த நோட்டீஸ்ல பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் செங்கோட்டையன் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இந்த பொதுச் செயலாளர் பதவியினாலதான் தொண்டர்களுடைய உரிமையே பறிபோனது. அப்படிப்பட்ட பொதுச் செயலாளர் பதவியே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து தொடர் தர்ம யுத்தம் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி தாமாக முன் வந்து பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து விலகிறணும், அப்படி இல்லை அப்படின்னா அவர் அவமரியாதையை சந்திப்பார் அப்படின்னு சொல்லி ஒரு காட்டமான ஒரு செய்தியாளர் சந்திப்பை நடத்தினார் ஐயா ஓபிஎஸ். ஆனா அப்படி இருக்கும்போது அந்த பொதுச் செயலாளருங்கிற அந்த வார்த்தையை செங்கோட்டையனுக்கு ஏன் பயன்படுத்துறாங்க?
அப்ப செங்கோட்டையன்ட்ட வந்து பொதுச் செயலாளர் பதவி போகும்போது அப்ப எடப்பாடி பழனிசாமிக்கும் செங்கோட்டையனுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? அப்படிப்பட்ட பதவியே வேணாங்கிறது தானே தொண்டர்களுடைய எண்ணமா இருக்கு. அந்த மீடியாக்கள்ல வந்து உருட்டுறாங்க இல்லையா, செங்கோட்டையன் தலைமையில அதிமுக வரப்போகுது, செங்கோட்டையன் தான் முதலமைச்சர் வேட்பாளர், அது பிஜேபி முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்லாம் ஒரு உருட்டிட்டு இருக்காங்க இல்லையா? அந்த உருட்டலை உண்மையை நம்பி இருந்தாலும் என்ன பண்ணிட்டாரு, இப்பவுமே துண்டு போட ஆரம்பிச்சிட்டாரு செங்கோட்டையனுக்கு. இப்ப எல்லாம் மதுரையில பார்க்க போனா என்ன ஆகுது அப்படின்னா, சி எஸ் செந்தில்ங்கிறவர் வந்து ஆஹ் செங்கோட்டையனுடைய ஆதரவாளர்ப்பா, அவருக்கு வந்து ஒய்பிரிவு பாதுகாப்பு கொடுத்துட்டாங்கன்னு சொல்லிவிட்டு மத்திய அரசுக்கு நன்றி தெரிவிச்சு ஒரு நோட்டீஸ் அடிச்சு ஒட்டுறாரு அப்படின்னு அந்த நிலைமையில நம்ம வந்து இருந்துருன்னு சொல்லிவிட்டு அவர் நோட்டீஸ் அடிச்சு ஒட்டிப்பார் போல. இருந்தாலும் அந்த நோட்டீஸ் அடிச்சு ஒட்டுனதனுடைய உள்நோக்கம் அப்படின்னா அதிமுகனுடைய அதிருப்தியாகவும் இருக்கலாம். அதிமுக ஒருங்கிணைந்து வலிமையா நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை சந்திக்கிறதுக்கு எல்லாரும் பெரும் முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த முயற்சி இன்னும் ஒரு மாதங்கள்ல கண்டிப்பா நிறைவேறும். நன்றி, வணக்கம்.